ஆக்சுவலி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேஸுங்க. என்னன்னா அவங்களுக்கு வந்து கழுத்து வலி இல்லை, பட் ஒன் சைடு ஹெட் ஏக், ஒரு சைடு தலை மட்டும் வலி, ஜா பெயின், ஜாவோட இந்த லெவல்ல பெயின், டூத்தில் கிடையாது, டூத் பெயின் கிடையாது, பட் ஜாவோட இந்த லெவல்ல பெயின். நிறைய இடத்துல ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க, ஒர்க் அவுட் ஆகல, நம்மகிட்ட வந்தாங்க. நம்ம என்ன பண்ணோம்னா நெக் அசஸ்மெண்ட் பண்ணோம். நெக்கை செக் பண்ணி பார்க்கும்போது நெக்ல வந்து பயங்கரமான ட்ரிகர், இந்த ட்ரபீசியஸ் மசில்னுவாங்க, இங்கெல்லாம் வந்து பயங்கரமான ட்ரிகர். இந்த ட்ரிகர் நாட்ஸ் தான் என்ன பண்ணும்னா உங்களுக்கு இந்த மாதிரி ரெஃபர்ட் பெயினாக கொடுக்கும். ஸோ நம்ம என்ன பண்ணோம்னா அந்த ட்ரிகர் நாட்ஸை மயோஃபேஷியல் ரிலீஸ் மூலியமா ரிலீஸ் பண்ணி விட்டோம். மூணாவது சிட்டிங்லேயே அவங்களுக்கு வந்து ஒரு சைடு ஹெட்டேக்கு குறைஞ்சிருச்சு. அடுத்து அஞ்சாவது சிட்டிங்ல ஜா பெயின் குறைஞ்சிருச்சு. ஓகேவா? நம்ம ரிலீசிங் வித் ஸ்ட்ரெச்சஸ் வித் எக்ஸசைஸும் டீச் பண்ணிட்டே வந்தோம். ஸோ அவங்களுக்கு வந்து என்னன்னா சிக்ஸ் சிட்டிங்ஸ்லேயே பயங்கர டிஃபரன்ஸ். ஆக்சுவலி இந்த கேஸே வந்து ரொம்ப டிஃபரெண்ட். ஏன்னா நெக் பெயின் கிடையாது, but one side headache, jaw pain. So இதை வச்சு நம்ம ரெஃபர் பெயின் பேட்டர்னை யோசிச்சு ட்ரபீசியஸ் மசிலை பிடிச்சி, நெக் மசிலை பிடிச்சி ரிலீஸ் பண்ணி ஒன் சைடு ஹெட் ஏக்கை நம்ம சரி பண்ணி விட்டுருக்கோம்.